Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு 15க்கு 12 ஃப்ரேம் பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் தடவை வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு போட்டோ ஃப்ரேம் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல எங்க மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணி கேளுங்க. சின்ன சைஸ் ஃப்ரேம்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய சைஸ் ஃப்ரேம் வரையும் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க எந்த சைஸ்ல வேணா ஃப்ரேம் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரேம் பாத்தீங்கன்னா 15க்கு 12 சைஸ்ல இருக்கு. இந்த நீளம் பாத்தீங்கன்னா 15லயும் இந்த அகலம் பாத்தீங்கன்னா 12 இன்ச்லயும் இருக்கு. இது இன்ச்சஸ்ல தான் இருக்கு, சென்டிமீட்டர் கிடையாது. நிறைய பேர் சென்டிமீட்டரான்னு கேக்குறீங்க, இது இன்ச்சஸ்ல தான் இருக்கு. இது மேட் பினிஷ்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா தனித்தனியா எடுத்த போட்டோவை ஒன்னா மெர்ஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. இது யூடியூப்ல வந்த கஸ்டமர் ஒருத்தவங்க பார்த்துட்டு நம்மள்ட்ட கேட்ட ஃப்ரேம் தான் இது. பின்னாடி பாத்தீங்கன்னா ஆணில மாட்டுறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரேம் சிந்தட்டிக் டைப்ல இருக்கு. இது ஒரு வந்து லைட் பிரவுன் வித் ஒரு பிளாக், கோல்டன் பிளாக் கலந்த ஃப்ரேமா இருக்கு. இந்த ஃப்ரேம் வந்து சிந்தட்டிக்னு சொல்லுவோம். இது நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள கேட்டலாக் அனுப்புவோம். உங்களுக்கு போட்டோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களை கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணி கேளுங்க. சேனலை லைக் பண்ணீங்க. Thank you.